சக்தி, என்னம்மா இன்னும் விளக்கேத்தாமையே உட்காந்துருக்கியே?
அது வந்து பாட்டி, இது இன்னொருத்தவங்களோட வீடு, அதனால அது எதுவும் நான் யோசிக்கவே இல்லை.
நீ ஏம்மா அப்படி நினைக்கிற? சரவணனை பொறுத்த வரைக்கும் அவன் இன்னொருத்தனே இல்ல, அவனையும் பிரேமாதான் நினைக்க எனக்கு தோணுது.
ஏன் பாட்டி, பிரேமோட எதையும் அவர்கிட்ட இருக்கிறதுனால தானே அப்படி சொல்றீங்க?
சரி, அதுவே கூட ஒரு காரணமா இருக்கலாம். மனசுதான் சக்தி எல்லாத்துக்குமே காரணம். பிரேம் எப்படி உனக்கு உதவியா இருக்கணும்னு நினைச்சானோ அதே மாதிரிதான் சரவணனும் உனக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறான். சரி வா, விளக்கேத்து சக்தி.
இப்பதான் சக்தி இந்த வீட்டுக்கே ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. இந்த வீட்டுல விளக்குன்றது ஒண்ணு இருக்கிறதே இப்பதான் எனக்கு தெரியுது. அம்மா வந்தாங்கன்னா அவங்க விளக்கேத்துவாங்க, இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும்.
இனிமே இந்த விளக்கு எப்பவும் எரியணும் சரவணா. யாரும் இல்லைனாலும் நீயே விளக்கேத்து, சரியா?
சரி பாட்டி. சக்தி, ஒரு சந்தோஷமான விஷயம்.
ம்,
மௌலி சார் வெளியில வந்துட்டாரு.
என்ன சொல்றீங்க? அண்ணன் வெளியில வந்துட்டாரா? எப்போ?
இப்பதான், இன்னைக்குதான் அவருக்கு பெயில் கிடைச்சது.
பாட்டி.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு போறாரு.
இப்பதான் நிம்மதியா இருக்குப்பா.
சரவணன், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. செய்யாத ஒரு தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதுனா அது எப்படி வேதனையை கொடுக்கும்னு எனக்கு தெரியும். ஒரு காலத்துல நானும் இப்படி ஒரு வேதனையை அனுபவிச்சவதான். என்னை விட என் அண்ணனுக்கு தான் பிரேம் மேல ரொம்ப பாசம். அதே மாதிரிதான் அவரும். பாவிங்க, அநியாயமா பிரிச்சுட்டாங்க.
அவங்களுக்கும் இப்ப வலை விரிச்சாச்சு சக்தி. ரொம்ப சீக்கிரமாவே வந்து மாட்டுவாங்க.
மௌலிக்கு ஒரு வாரிசு உருவாகிற நேரத்துல இப்படி ஒரு நல்லது நடந்திருக்கு. பாவம் சௌந்தர்யாதான் ரொம்ப துடிச்சு போயிட்டா.
இனிமே பிரச்சனையே இல்ல பாட்டி. ஏதோ ஒரு கெட்ட காலம், எல்லாமே தப்பு தப்பா நடந்து போச்சு. இனிமே அப்படி எதுவுமே நடக்காது. மௌலி சாரை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க. தமயந்தி மேல கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட்டாருன்னா அப்புறம் எல்லா காரியமே கெட்டு போயிடும்.
நான் இதெல்லாம் அண்ணன்கிட்ட பேசுறேன் சரவணன். அவருக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதனால நானும் பொறுமையா இருக்க சொல்றேன்.
சரவணன், ஜாமீன்ல வந்ததுனால எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
வராது சக்தி. கேஸ் விசாரணைக்கு வரும்போது மௌலி சார் மேல பொய்யான வழக்கு போட்டிருக்காங்கன்னு தெரிய வந்துரும். அதுக்கு சாட்சியா பரத் கிட்ட ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. பிரேம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவரை பாக்கறதுக்காக மௌலி சார் ஓடி இருக்காரு. ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஒரு ரவுடி அவனோட பர்ஸை காட்டி மௌலி சார் கிட்ட பேசியிருக்கான். மௌலி சார் தெரியாதுன்னு தலையாட்டிட்டு உள்ள போயிருக்காரு. இதெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டல்ல வெளியில இருந்த சிசிடிவி கேமராவில பதிவாயிருக்கு. அந்த ரவுடி சொன்னது பொய்ன்னு ப்ரூவ் ஆயிடும். இப்ப அவன் கிட்ட அவனை அப்படி யாரு சொல்ல சொன்னதுன்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவன் உண்மையை சொல்லிட்டானா எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்துரும். பாட்டி, அதே மாதிரி நீங்க எழுதி கொடுத்ததை கேன்சல் பண்றதுக்கும் பரத் ஏற்பாடு பண்ணிருக்காரு. மறுபடியும் அந்த வீடு உங்களுக்கே கிடைக்க போகுது. நீங்க உங்க சொந்த வீட்டுக்கே போயிடலாம்.
சரவணா, அப்படி நாங்க அந்த வீட்டுக்கு போகும்போது நீயும் எங்க கூடவே வரணும்பா. பிரேம் இறந்துட்டான்னு அப்ப நினைச்சேன். ஆனா அவன் உன் உருவத்துல இருக்கான்னு இப்போ தோணுது. இனிமே நீயும் என் பேரன்தான். பிரேம் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருப்ப. ஒரே நாள்ல சொந்த பந்தங்கள்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு. யார் கண்ணு பட்டுதோ என்னமோ, எல்லாமே செதறி போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒன்னால எல்லாரும் ஒண்ணு சேர போறாங்க. அதனால நீயும் உங்க அம்மாவும் எங்களோடயே இருக்கணும்.
சரி பாட்டி, உங்க ஆசைப்படியே நடக்கட்டும்.
சரிப்பா.
Sondha Bandham ஆனந்தம், சொந்த பந்தம் ஆனந்தம்.
என்னங்க, எங்க புறப்பட்டீங்க?
ஆபீஸ்க்கு.
நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு போக வேண்டாம்.
ஏன் மைந்தி, இன்னைக்கு ஸ்டாஃப் மீட்டிங் இருக்குல்ல?
நம்ம கம்பெனி ஸ்டாஃப் தானே, மீட்டிங் எப்ப வேணாலும் வச்சுக்கலாம். இன்னைக்கு மௌலிக்கு நம்ம ஒரு பதில் சொல்லியாகணுங்க. அவர் யாருங்க உங்களை கேள்வி கேட்க? அவ்வளவு வேகமா வந்து சட்டையை பிடிக்கிறாரு. அவரு ஒன்னும் நிரந்தரமா விடுதலை ஆகலைங்க, ஜாமீன்ல தானே வெளியே எடுத்திருக்காங்க. இப்பவே கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் ஜாமீன் கேன்சல் ஆயிடும்.
அது இருக்கட்டும், அவர் மேல இருக்கிற குற்றம் இன்னும் உறுதி செய்யப்படலல்ல. இது பாரு மைந்தி, நல்லா யோசிச்சு பாரு. கோயம்புத்தூர் ப்ராஜெக்டை மௌலிக்கு கொடுக்குறோன்னு சொன்னப்ப அவர் வேண்டாம் தானே சொன்னாரு. அதை எடுத்துக்க சொன்னது பிரேம் மட்டும் இல்ல, நானும் தானே அதை எடுத்துக்க கம்பல் பண்ண. அதுக்கப்புறம் தானே மௌலி சம்மதிச்சாரு.
அப்படி இருக்கும்போது மௌலிக்கு ஏன் பிரேம கொலை பண்ண வேண்டிய அவசியம் இருக்க போகுது தமயந்தி? அது மட்டும் இல்லாம பிரேமும் மௌலியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் அண்ணிய பிரேம் கல்யாணம் பண்ணதே.
அதெல்லாம் இருக்கட்டுங்க. அப்போ அந்த ரவுடி மௌலிய பத்தி சொன்னது பொய்யா?
சரி, நீ ஒரு வக்கீல் தானே, ஒருத்தன் பொய் சொல்றானா உண்மையை சொல்றானான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியும்ல? பிரேம் கொலை பண்ணப்பட்டதுக்கு மௌலி காரணம் இல்லை. பாவம், இத்தனை நாளா செய்யாத ஒரு தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. அதனாலதான் அவர் என் ஷர்ட்டை பிடிச்சி இழுத்தப்ப கூட என்னால எதுவும் சொல்ல முடியல. தமயந்தி, உனக்கு முன்னாடியே மௌலி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறவரே இல்லை. ஆனா ஒண்ணு, பிரேம கொலை பண்ண கொலைகாரங்க நிச்சயமா மாட்டுவாங்க.
தமயந்தி,
யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
முதல் கேள்வியே தப்பா இருக்கேப்பா. என்ன நீ பார்த்ததில்ல இதுக்கு முன்னாடி, என் கூட பேசினதில்ல, பழகினதில்ல, என் பொண்ணு கூட குடும்பம் நடத்தினதில்ல. என்னமோ புதுசா கேட்குற மாதிரி கேட்குற.
அதெல்லாம் பழைய கதை.
கதை என்னமோ பழசுதான், ஆனா அந்த கதையில நீ சரியா நடந்திருந்தீன்னா என் பொண்ணு வாழ்க்கை நல்லபடியா இருந்திருக்குமே. அவ தப்பு பண்ணலன்னு நான் சொல்லல. தப்பு பண்ணா, பொண்டாட்டி தப்பு பண்ணா புருஷன் தான் அவளை திருத்தணும், மாத்தணும். ஆனா நீ இப்படி பண்ணலையே. அவ எக்கடு கட்டு போட்டோம்னு நீ பாட்டு போயிட்டியே.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப பேசி பிரயோஜனமே இல்லை.
முடிஞ்சு போன கதை தான்ப்பா. நீ கேட்டியே ஒரு பெரிய கேள்வி, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். தப்பு பண்ணவங்க மட்டும் குற்றவாளி இல்லை. அந்த தப்பை தட்டி கேட்காம அவங்கள திருத்தாம இருக்காங்க பாத்தியா, அவங்களும் கூட குற்றவாளி தான். என் பொண்ணு முதல் ரகம்னா நீ ரெண்டாவது ரகம். இப்ப கூட நான் உன்னை பார்க்க வரல, தமயந்தியை பார்க்க வந்தேன்.
அவளை எதுக்காக பார்க்கணும்?
அவளுக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குப்பா. அவ வக்கீல், நான் அவளுடைய கிளைண்ட்.
அதெல்லாம் ஆபீஸ்ல வச்சுக்கோங்க. வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது.
ஓ, இந்த வீடு உன் பேருக்கு வந்துருச்சுங்கிற இருமாப்புல பேசிக்கிட்டு இருக்கியா தம்பி? இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது.
தாமோதரன், தாமோதரன், என்ன இது? எதுக்காக இவர்கிட்ட பேசுறீங்க? கேஸ பத்தி பேசணும்னா என்கிட்ட பேசணும். என்னங்க, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன். போங்க, வாங்க. எதுக்காக இங்க வந்தீங்க?
வேற எங்க வர்றது? நீ ஆபீஸ்க்கு வர்றது கிடையாது, கோர்ட்டுக்கும் வர்றது கிடையாது. ரேஷ்மி எங்க இருக்கா என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் புரியல, அதான் இங்க வந்தேன்.
ஐயோ, உங்களை விட அவளை நான் பாதுகாப்பா தான் வச்சிருக்கேன். நீங்க வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல.
அவ என் பொண்ணு, நான் கேட்காம வேற யாரு கேட்பா?
அதுக்காக நீங்க பாட்டுக்கு நேரா உள்ள வந்து அவர் முன்னாலதான் கேப்பீங்களா?
ஓகே, எப்பதான் அவளை பார்க்க முடியும்?
நான் உங்ககிட்ட போன்ல பேசுறேன், நீங்க போங்க ப்ளீஸ். அவ சேஃபா தான் இருக்கா, நீங்க முதல்ல கிளம்புங்க.
திலீப்.
அர்ச்சனா,
என்னங்க
ஏன் அர்ச்சனா இந்த வேலை கூட உன்னால செய்ய முடியாதா?
நல்ல காலத்திலேயே இவ வீட்டு வேலையெல்லாம் நிறைய பண்ணுவா. இப்ப வேற மேடம் சொல்லணுமா?
அண்ணி, மாமியார் வீட்டுல தான் மருமக வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். இது என்னோட பிறந்த வீடு.
<laughs>
இங்க நான் எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது தான் ப்ரொசீஜர். சோ இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும்.
வாலு. அர்ச்சனா, நீ எப்போ உங்க வீட்டுக்கு போற?
என்னண்ணா திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
அதுக்கு இல்லம்மா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்க இருக்கலாம். அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க முடியாதுல்ல. ஏன்னா திலீப் இங்க வந்திருக்காரு, அவர் எங்கேயும் இருக்க சொல்ல முடியாதுல்ல. உனக்காக அவரும் அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்திருக்காரு. அவங்களுக்கும் வயசாகுதுல்ல, யாராவது ஒருத்தர் உதவி அவங்களுக்கும் தேவைப்படும்ல. சக்தி அவ வீட்டுல இருப்பா, நீ திலீப்போட வீட்டுல இரு. நானும் சௌந்தர்யாவும் இங்க இருக்கோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா நம்ம மீட் பண்ணிக்கலாம்.
ஃபங்க்ஷன்னா நம்ம வீட்லயே ஒரு ஃபங்க்ஷன் பாக்கி இருக்குல்ல, அது முடியட்டும், அதுக்கப்புறம் வேணா யோசிக்கிறேன்.
என்ன?
நீங்களும் அண்ணியும் அப்பா அம்மா ஆக போறது, அதுதானே நம்ம வீட்லயே பெரிய ஃபங்க்ஷன்.
நம்ம சந்தோஷப்படுறத விட சக்தி அண்ணி தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க தான் அடிக்கடி போய் டாக்டரை பார்த்துட்டு வராங்க. குழந்தை கன்ஃபார்ம் ஆன விஷயத்தை கூட அவங்க தான் சொன்னாங்க.
வாடகை தாய் மாதிரி வாடகை குழந்தைய?
தாய் மட்டும்தான் வாடகை, ஆனால் குழந்தை உங்களோட தானே.
என்னமோ நீங்க எல்லாரும் சொன்னதுக்காக தான் நான் சம்மதிச்சேனே தவிர மனசளவில் எனக்கு இன்னும் சம்மதமே இல்லை. நமக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொரு பெண் மூலமா எதுக்கு குழந்தை வரணும்? அதுக்கு குழந்தையே இல்லைன்னு இருந்துட்டு போயிடலாமே.
அப்படி இருக்கிறனால என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு இருக்கிற வேதனையை காலம் பூரா அனுபவிக்கணுமா? உறவுகள் எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கிற ஒருத்தர்லேருந்தா ஆரம்பிக்குது. எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் யாரோ நீங்கள் யாரோ. எப்போ அர்ச்சனாவும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோ அப்போவே நானும் உங்கள் சொந்தங்களில் சேர்ந்துட்டேன். எங்கள் குழந்தைக்கும் நீங்கள் தான் தாய் மாமாங்கிற உறவுக்கு வந்துட்டீங்க. இனிமே இந்த சொந்தங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்படித்தான் வரப்போகிற உங்கள் குழந்தையும் உங்கள் தலைமுறையோட வாரிசு அது. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணுமே தவிர சங்கடப்படுத்தக்கூடாது.
எப்படி ஒரு சங்கடத்தை மனசுல வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைங்க. குழந்தை இல்லைங்கிறதுக்காக தமயந்தி எப்படி எல்லாம் பேசினா. தமயந்தி மட்டும் இல்லைங்க, என்ன பாக்குறவங்க எல்லாருமே அதை தானே சொல்லுவாங்க.
அண்ணா, நீங்க அண்ணி மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு இப்படிலாம் நினைக்க தோணுது. அவங்களுக்கு நீங்க உண்மையிலேயே ஏதாவது நல்லது பண்ணணும்னா அது இந்த குழந்தை விஷயம் மட்டும்தான்னா. இதுக்கு மேல நீங்க எந்த சந்தோஷத்தையும் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. என்னன்னா?
ம், சரி, உங்க எல்லாரோட சந்தோஷமே என் சந்தோஷம். போதுமா?
சூப்பர்ண்ணா, thank you so மச்ண்ணா.
ம்.
Sondha Bandham ஆனந்தம், சொந்த பந்தம் ஆனந்தம்.
Hello doctor.
வாங்க தமயந்தி, உட்காருங்க.
டாக்டர், அவளுக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர்?
கரு உருவாயிருச்சுமா. ஆனாலும் அந்த பொண்ணோட உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு.
அவளுக்கு நல்ல ஃபுட்டு தானே டாக்டர் கொடுக்குறேன்?
நல்ல உணவுங்கிறது உடம்புக்காக, ஆனா மனசுக்காக இல்லையே. அந்த பொண்ணு மனசளவுல ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கா. முதல்ல அதை சரி பண்ண பாருங்க. பிரசவங்கிறதே ஒவ்வொரு பொண்ணும் மறு ஜென்மம் எடுத்து வர மாதிரி தான். அவங்கள ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க.
சரிங்க டாக்டர், நான் வரேன்.
ம்.
உன்னை நினைச்சு டாக்டர் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஏன்
உன் உடம்பு ரொம்ப வீக்கா இருக்காம்.
உடம்பா மனசா?
ரெண்டும் தான். நான் தான் உன்கிட்ட அவ்வளவு தூரம் சொன்னனே, பின்ன ஏன் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிற?
இனிமே என்ன பண்ணணும்? அதான் எல்லாம் பண்ணியாச்சு. இனிமே நான் செத்தாதான் சரியாகும் போல.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு ஒரு விஷயம் புரியல தமயந்தி.
என்ன?
நீ எதுக்காக இதெல்லாம் பண்ற? இந்த குழந்தை பிறந்தா அதுக்கப்புறம் எனக்கு என்ன வாழ்க்கை இருக்கு? ஏற்கனவே என் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு தான் நிக்கிறேன் தமயந்தி. நீ எந்த அளவுக்கு வசதியோட பிறந்து வளர்ந்தியோ அதை விட அதிகமான வசதியோட பிறந்து வளர்ந்தவனா. அம்மா இல்லைங்கிற குறை எனக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தல. அதே மாதிரி எங்க அப்பாவும் என் கூட இருந்ததில்ல. எப்போவாவது வந்து போறதோட சரி. இத பத்தி எல்லாம் நினைக்காம இருந்தேன்னா அதுக்கு என் பிரேமாமா மட்டும்தான் காரணம். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவரை தான் என் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். அவர் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதனாலதான் நான் ரொம்ப அதிர்ச்சியான. அந்த அதிர்ச்சி தான் சக்தி மேல என்ன ரொம்ப கோவப்பட வச்சுது. கல்கியை நான் கல்யாணம் பண்ணது கூட என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு விபத்து தான். பிரேம் மாமாவை மனசுல நினைச்சதுனால என்னால கல்கியை ஏத்துக்க முடியல. அதனாலதான் அவர் விவாகரத்து பண்ண. ஆனா கல்கி ரொம்ப நல்லவர் தான். பிரேம் மாமா என்ன அடிச்சாரு. நான் செத்துட்டேன்னு நினைச்சு என்னை எரிக்க பார்த்தாரு. எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன். அப்ப கூட அவரு காட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா அவர் மேல வச்சிருந்த பாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. என்னை கொல்ல வந்தவர் கூட நான் வெறுக்கல. ஆனா அவரை கொலை பண்ணதுக்காக தான் எங்க அப்பாவை நான் வெறுக்கிறேன். நான் வீட்டை விட்டு வெளியே போய் மனநல பாதிக்கப்பட்ட நிலைமையில சக்தி தான் என்னை குணப்படுத்த முயற்சி பண்ணா. அந்த நன்றியை கூட நினைக்க முடியாம பண்ணிட்டாரு எங்க அப்பா.
எல்லாரோடையும் சிரிச்சு பேசி பழகுன அந்த வீட்லயே அனாத மாதிரி இருந்தேன். அந்த நேரத்துல எங்க அப்பா மட்டுமே என் பக்கத்துல இருந்தாரு. அதனால அவர் சொல்றத கேட்கறத தவிர எனக்கு வேற வழி தெரியல. தப்புன்னு தெரிஞ்சு கூட நான் அதை செஞ்சிட்டு இருந்தேன். அப்பா அவரு, இப்ப நீ பண்றது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப நான் இருக்கிற நிலைமையில நீ சொல்றத கேட்டுதான் ஆகணும். தமயந்தி, வாழ்க்கையில நான் பண்ண ஒரே ஒரு தப்பு, அத தப்புன்னு கூட சொல்ல முடியாது, ஒரே ஒரு விஷயம், சின்ன வயசுல இருந்து என்னோட பிரேம் மாமாவை நான் விரும்பினதுதான். அதுக்காக நான் நஷ்டப்பட்டது ஏன் வாழ்க்கை தான். நாலு செவத்துக்குள்ள வாழ்ற வரைக்கும் நான் தான் எல்லாமே நினைச்சேன். இப்போ அதை விட்டு வெளியே வந்த பிறகுதான் நான் ஒண்ணுமே இல்லைங்கிறதையே புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரையும் நம்பினேன், ஏமாந்துட்டேன். இப்போ உன்ன நம்புறேன்.
ஏமாற மாட்டேன். ஆமா ரஷ்மி, பிரேமோட வாழணுங்கிற உன்னோட ஆசையை நிறைவேற்ற முடியலனாலும் உன் எதிர்காலத்துக்கான ஒரு வாழ்க்கைய நான் நிச்சயமா அமைச்சு தருவேன். இது நம்ம வாழ்க்கை ரஷ்மி. இதை எப்படி நல்லா அமைச்சுக்கணும்னு யோசிக்கணுமே தவிர மத்தவங்கள பத்தி யோசிக்க கூடாது. உன்னை நல்ல இடத்துல சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னோடது, சரியா? ம், வா போலாம். ம் ம்.
சரிங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
என்ன நீ இது?
இல்ல, அந்த பொண்ணுக்கு இப்போ இந்த அளவுக்கு வயிறு இருக்கும்ல?
எந்த பொண்ணுக்கு?
உன் அண்ணன் குழந்தைய சுமக்கிறாள்ல, அந்த பொண்ணுக்கு.
ஓ, சுமக்கிற வரைக்கும் தான் நீ. அது அண்ணனோட குழந்தை. வெளியில வந்துருச்சுன்னா அது உங்களோட குழந்தை தானே. அந்த குழந்தை வர ராசியிலையாவது உங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கட்டும்.
அப்படியெல்லாம் நடக்குமா?
நிச்சயமா நடக்கும் அண்ணி. ஆமா, குழந்தையே இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருச்சு. அப்படிதான் அதுவும். இன்னைக்கு இருக்கிற மெடிக்கல் சயின்ஸ்ல இதெல்லாம் சர்வ சாதாரணம் அண்ணி.
நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும். நீங்க வேணா பாருங்க.
அர்ச்சனா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
என்ன அண்ணி?
அந்த பொண்ணை போய் நம்ம பார்க்க முடியுமா?